ஹாய், வணக்கம். 30 days water series about Chennai. அதாவது chennaiயில் பல்வேறுபட்ட இடத்துல வாட்டர் எடுத்து டெஸ்ட் பண்ணி அதனுடைய அனலிட்டிக்கல் ரிப்போர்ட் கொடுக்குறோம். ப்ளஸ் அதுக்கான சொல்யூஷன் இங்கே சப்மிட் பண்ணுறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி டே 12. இன்றைக்கி வந்து கே கே நகரில் இருக்கிற எம்ஜிஆர் நகரில் வாட்டர் எடுத்து டெஸ்ட் பண்ணி கொடுக்குறோம். இப்போது நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற இந்த பர்டிகுலர் கிளைண்டோட கால் என்னென்னா, இவர் வந்து 3 இயர் பிஃபோர் வந்து ஆல்ரெடி அயன் ரிமூவர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போது 3 இயர் பிஃபோர் வந்து வாட்டர் வந்து பேசிக்லி சாஃப்டாக தான் இருந்திருக்கு. பட் தண்ணியில் அயன் கண்டென்ட் இருக்குது. பட் இப்போது இன்றைக்கி செக் பண்ணும்போது இந்த வாட்டரில் வந்து தண்ணியோட டிடிஎஸ் வந்து 1680 இருக்குது. ஹார்ட்னஸ் வந்து 600 இருக்குது. ஸோ நார்மலாக அஸ் பர் IS standard வந்து லெஸ் தென் 100 ppmக்குள்ளே ஹார்ட்னஸ் இருக்கணும். அதுக்கு மேலே போகும்போது அந்த வாட்டரை வந்து hard water சொல்கிறோம். ஸோ கஸ்டமர் அதான் ஃபீல் பண்ணுறாங்க. தண்ணியில் இந்த எல்லோ கலரை ஆல்ரெடி இருக்கிற ட்ரீட்மெண்ட் மூலிமா ரிமூவ் ஆகிடுது. பட் இந்த ஹார்ட்னஸ் பிரச்சனைக்கு சொல்யூஷன் கேட்டார். நம்ம என்ன பண்ணோம், fully wholehouse automatic water softener recommend பண்ணியிருக்கோம். நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த wholehouse water softener வந்து அவங்க ஆல்ரெடி இருக்கிற அந்த அயன் ரிமூவர் பிளான்ட்டுக்கூட அடுத்த அவுட்புட்டில் இதை கனெக்ட் பண்ணுறோம். ஸோ வாட்டர் என்ன போகுது, அயன் ரிமூவரில் போயிட்டு வந்து வெளியில் இந்த சாஃப்ட்னர் பிளான்ட்டுக்குள்ளே போகுது. சாஃப்ட்னருக்குள்ளே உள்ளுக்குள்ளே போயிட்டு வெளியில் வரும்போது அந்த சாஃப்ட்னருக்குள்ளே இருக்கிற ரெசின் வந்து என்ன பண்ணும், தண்ணியில் இருக்கிற கால்சியம், மெக்னீசியம், சோடியம் எல்லாம் அட்ராக்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணிவிட்டு சாஃப்ட் வாட்டரை டெலிவரி பண்ணுது. பட் இந்த சொல்யூஷன் கொடுக்க முன்னாடி கஸ்டமர் என்ன பிரச்சனை ஃபேஸ் பண்ணுறாருன்னா, அவர் தண்ணியில் வந்து ஹார்ட்னஸ் அதிகமாக 600 இருக்கிறதால அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவர் வீட்டில் அவங்களோட பைப்ஸில் வந்து ஃபிட்டிங்ஸ்லாம் வந்து வெள்ளை வெள்ளையாக படியுது, ஹோல்ஸ் வந்து பிளாக் ஆகுது, ஷவர்லாம் க்ளோஸ் ஆகிடுதுன்னு சொல்கிறாரு. அப்புறம் வந்து அவருடைய மார்பிள்ஸு, டைல்ஸ் இதில் வந்து ஸ்கேல்ஸ் ஃபார்ம் ஆகுது. வாஷிங் மிஷின் கீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒயிட்டாக லேயர் ஃபார்ம் ஆகுது. ஹேர் ஃபால்ஸ் ஹெவியாக இருக்குது, ஸ்கின்னு ரஃப் ஆகுது, அப்புறம் கிளாத்தெல்லாம் குயிக்காக ஃபேட் ஆகுது. இதெல்லாம் அவருடைய கம்ப்ளைண்ட்ஸு. ஏன்னா இது பொதுவாக இருக்கக்கூடிய தான். 600 ஹார்ட்னஸ் இருந்தால் கண்டிப்பாக அது இருக்க தான் செய்யும். ஸோ அதுக்கு வந்து இவருக்கு wholehouse water softener வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த wholehouse softener ரெக்கமெண்ட் பண்ணதுக்கப்புறம், இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் வாட்டரோட அவுட்புட் வந்து லெஸ் தென் 50க்குள்ளே தான் இருக்குது. ஸோ ஆஃப்டர் இன்ஸ்டலேஷன் இந்த கஸ்டமர்ஸ் வெரி ஹாப்பி. அவருக்கு சொன்ன எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி இந்த கே கே நகர் இந்த ஏரியாவில் இருக்கிற மற்ற ஏரியாவில் வாட்டர் அவங்க டெஸ்ட் பண்ணால் உங்க அதுக்கான வாட்டர் டெஸ்ட்டை எடுத்துக்கோங்க. அதுக்கு ஒரு நாலேஜ் எடுத்துக்கிட்டு அதுக்கான சொல்யூஷன் கொடுக்குறோம். கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஏரியாவில் வேறு வாட்டரை பற்றி டெஸ்ட் பண்ணி அதற்கான அனலிட்டிக்கல் ரிப்போர்ட் கொடுக்குறோம். Thank you. This is Doctor Sakthivel, CEO of Aqua Pure Plus. We are alkaline based RO water purifier and customized water softener manufacturer past 23 year with the help of 1,35,000 happy customer all around Tamil Nadu, Karnataka, Kerala. Thank you.